அழகே பொறாமைப்படுற திராவிட பேரழகி விஜயலட்சுமி அப்படின்ற சில்க் ஸ்மிதா. வறுமையின் கோர பிடியிலும் ஒழுங்காக உன்னால் உடுத்திக் கொள்ள முடியவில்லை, வசதியின் வாழ்க்கை படியிலும் ஒழுங்காக உன்னால் உடுத்திக் கொள்ள முடியவில்லை. கவிஞர் மு மேத்தாவோட இந்த வரிகளுக்கு புதஞ்சு கிடக்கிற உண்மைகள் தான் சில்க் ஸ்மிதாவோட வாழ்க்கை மர்மங்களுக்கான விடைகள். ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் இருக்கிற ஏலாரு அப்படின்ற கிராமத்துல பிறந்தவங்க தான் சில்க் ஸ்மிதா. தமிழ்நாடு பூர்வீகமா கொண்ட அவங்களோட இயற்பெயர் விஜயலட்சுமி. இறக்குறப்போ பெயரோடையும் புகழோடையும் மறைஞ்சு போன சில்க் ஸ்மிதாவோட ஆரம்ப காலகட்ட வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியானது கிடையாது. வறுமையோட கோர பிடியில சிக்கி தவிச்சிட்டு வந்தவங்க தான் விஜயலட்சுமியோட குடும்பம். ஆனாலும் சினிமாவில சாதிக்கணும் அப்படின்ற ஆர்வம் விஜயலட்சுமிக்கு அதிகமாவே இருந்துச்சு. வறுமையோட தாக்கத்தால 4வது வகுப்போட பள்ளி படிப்பை விடுத்த விஜயலட்சுமிக்கு சினிமா மேல ஆர்வம் மட்டும் குறைஞ்ச பாடல. குடும்ப சூழலால சின்ன வயசுலயே விஜயலட்சுமிக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா சொல்லப்படுது. ஹஸ்பண்ட் அண்ட் மாமியாரோட டார்ச்சரால வாட்டின விஜயலட்சுமி வழி தெரியாம திக்கு முக்காடி போயிருந்திருக்காங்க. சினிமாவில சாதிக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த விஜயலட்சுமிக்கு வறுமை தீராத வலியை தந்துட்டு இருந்தது. வேற வழி இல்லாம வறுமையை சமாளிச்சு தன்னோட கனவையும் நிறைவேற்றிக்கிறதுக்காக சென்னையை தேர்ந்தெடுத்திருக்காங்க விஜயலட்சுமி. தன்னோட உறவினர்கள் வீடுகள்ல தங்கியிருந்து கிடைச்ச வேலைகளை பண்ணிக்கிட்டு பசியை போக்கிக்கிட்டே சினிமா வாய்ப்பை எதிர்நோக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த வேளையில 1980வது வருஷம் வினு சக்கரவர்த்தியோட உதவியால வண்டி சக்கரம் அப்படின்ற படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது விஜயலட்சுமிக்கு. சாவித்ரி, சுஜாதா, சரிதா மாதிரி நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் ஏத்து நல்ல நடிகையா பெயர் வாங்கணும் அப்படின்றதுதான் விஜயலட்சுமியோட விருப்பம். ஆனா முதல் படமே அவங்களுக்கு அப்படி அமைஞ்சிடல. வண்டி சக்கரம் படத்துல சாராயம் விற்கிற பெண் வேஷம். படத்துல விஜயலட்சுமியோட பேரு சில்க். ஆனா கிடைச்ச கதாபாத்திரத்துல கச்சிதமா நடிச்சாங்க விஜயலட்சுமி. வண்டி சக்கரம் படத்துக்கு அப்புறமா விஜயலட்சுமியோட வாழ்க்கை பாதையில மாற்றம் தொடங்குச்சு. அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்க தொடங்கினாங்க. ஸ்மிதா அப்படின்ற பெயரை மாத்திக்கிட்டாலும் முதல் படத்துல கிடைச்ச சில்க் அப்படின்ற பெயர் அவரோட ஒட்டிக்குச்சு. கவர்ச்சி நடிகை அப்படின்ற பட்டம் கிடைச்சாலும் கொஞ்சமே கவலைப்படாம அதை தாண்டி தன்னோட பாதையில முன்னேறிட்டு இருந்தாங்க சில்க் ஸ்மிதா. தமிழ் சினிமாவுக்கு கவர்ச்சி நடிகைகளும் குத்தாட்டமும் புதுசு கிடையாது. ஆனா ஒரு கவர்ச்சி நடிகையை ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் கொண்டாடினாங்க அப்படின்னா அது நிச்சயமா சில்க் ஸ்மிதாவை மட்டும்தான் இருக்க முடியும். காரணம் அவங்களோட கண்மொழி, உடல் மொழி அப்படின்னு ஆயிரம் காரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். திரைப்படங்கள்ல தவிர்க்க முடியாத சக்தியா மாறினாங்க சில்க் ஸ்மிதா. கமல், ரஜினி அப்படின்னு எல்லா உச்ச நட்சத்திரங்களோட படங்கள்லயும் சில்க் ஸ்மிதாவோட கவர்ச்சி அவசியமாயி போச்சு. ஹீரோஸ்க்காக 50% வியாபாரம் நடக்குது அப்படின்னா மீதி 50% சில்க் ஸ்மிதா அப்படின்னு ஆயிடுச்சு. எப்படியாச்சும் சில்க் ஸ்மிதாவை படத்துக்கு புக் பண்ணிடுங்க அப்படின்னு ப்ரொடியூசர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் கட்டளை போட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. தேட்டர்ஸ்ல ஹீரோஸை தாண்டி சில்குக்காக கோஷம் எடுப்புனாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ரசிகர்களை கட்டி போட்டிருந்தாங்க அப்படின்றத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். தமிழ் சினிமாவில் அன்னைக்கும் இன்னைக்கும் எந்த ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கும் கிடைக்காத இடம் அது. சில்க் ஸ்மிதாவோட கால் ஷீட்காக ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் காத்துட்டு இருந்துச்சு. கிலுகிலுப்பு, அழகுணர்ச்சி, நடிப்புக்கான அடையாளம் அப்படின்னு பல விதமா சில்க் ஸ்மிதாவை கொண்டாடினாங்க இந்திய சினிமாவே. புகழோட உச்சியில இருந்தாலும் எல்லா நடிகர்களோட ஆட்டம் போட்டாலும் சினிமா உலகத்துல அவங்களுக்கான நட்பு வட்டாரம் ரொம்ப கம்மி தான். இதனாலதான் சில்க் ஸ்மிதா திமிரு பிடிச்சவங்க அப்படின்ற பேர் கோடம்பாக்கத்துல மட்டும் இல்ல, இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியிலே எங்கேயுமே பரவலா தொடங்குச்சு. சிவாஜி கணேசன் ஷூட்டிங்க்கு வந்தப்போ ஒட்டுமொத்த படக்குழுவும் எழுந்து நின்று மரியாதை பண்ணாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க சில்க் ஸ்மிதா. என்ன ஒரு ஆணவம் சில்க் ஸ்மிதாவுக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் அவங்கள வசப்பாட ஸ்டார்ட் ஆச்சு.
ஆனா நான் எழுந்து நின்னா என்னோட ட்ரெஸ்ஸை பார்த்து சிவாஜி கணேசன் சங்கடப்பட நேரும், அதனாலதான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சில்க் ஸ்மிதா பதில் சொல்லியிருக்காங்க. உச்ச நடிகர்களுக்கு இணையான சம்பளம் வாங்கினாலும் தன்னோட தொழிலுக்கும் சம்பளம் கொடுக்குற ப்ரொடியூசர்ஸ்க்கும் எப்பவுமே நியாயம் பண்ணணும் அப்படின்றதான் சில்க் ஸ்மிதாவோட எண்ணம். கிறிஸ்தவ பொண்ணா ஹஸ்பண்டோட ஆணாதிக்கம் அதை எதிர்த்து காதல் கலப்பு திருமணம் பண்ணி வைக்கிற ஒரு குடும்ப பொண்ணா அலைகள் ஓய்வதில்லை படத்துல அஸ்திருப்பாங்க சில்க் ஸ்மிதா. எந்த கேரக்டர் கிடைச்சாலும் தன்னால் அதை நடிச்சிட முடியும் அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு காட்டிடணும் அப்படின்னு தான் இருந்தாங்க சில்க் ஸ்மிதா. ரகசிய போலீஸ் அப்படின்ற படத்துல பாவா பாவா அப்படின்னு கொஞ்சம் சில்க் ஸ்மிதாவோட வாய்ஸ் தான் அலைகள் ஓய்வதில்லை ஆணாதிக்கத்தை எதிர்க்கிற கம்பீர குரலா வெளியிடப்பட்டுச்சு. இவங்களோட இன்னொரு நல்ல படமான பாலு மகேந்திராவோட மூன்றாம் பிறை ரொம்ப பெரிய வெற்றி படமா மாறுது. கமலஹாசன் ஸ்ரீதேவியோட சேர்ந்து இவங்க நடிச்ச இந்த படம் ஹிந்தியிலும் சத்மா அப்படின்ற பெயர்ல மறுபடியும் படமாக்கப்பட்டுச்சு. பாரதி ராஜா பாலு மகேந்திராவோட பட உருவாக்க பணிகளை பார்த்து மெய் சிலிர்த்தவங்கள சில்க் ஸ்மிதாவும் ஒருத்தவங்க. குடும்ப பாங்கா நடிக்க விரும்பின என்னோட அக்காவை சொத்துக்காக சில்க் ஸ்மிதா அப்படின்ற கவர்ச்சி நடிகை ஆகிட்டாங்க அப்படின்னு சில்கோட தம்பி நாகவர பிரசாதோட வார்த்தைகளை இங்கே நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஒரு பக்கம் தமிழ் சினிமா அவங்களை கொண்டாடிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் சில்க் ஸ்மிதாவை ரொம்பவே விமர்சனம் பண்ணாங்க. வெக்கம் இல்லாதவ, மானம் கெட்டவ அப்படின்லாம் பட்டம் கொடுத்தாங்க. ஆனா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை விட மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி அதிகமா நேசிச்சவங்க தான் சில்க் ஸ்மிதா. காரணம், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சில்க் ஸ்மிதாவை கவர்ச்சியா கொண்டாடின காலகட்டத்தில் அவங்களோட நடிப்பு கொண்டாடினது மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி தான். பெரும்பாலும் கதையம்சம் கொண்ட நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிற படங்களை அவங்கள தேடி வந்துச்சு. இணையே தேடி அப்படின்ற ஒரு மலையாள படத்துல அறிமுகமான சில்க் ஸ்மிதா தன்னோட கடைசி காலகட்டம் வரைக்கும் அந்த மொழி ரசிகர்களோட நெருங்கி இருந்தாங்க. ரசிகர்களோட கண்களுக்கு கிளுகிழு பூட்டின சில்க் ஸ்மிதாவோட சொந்த வாழ்க்கை இருள் நிறைஞ்ச பக்கங்களே இருந்துச்சு. குடும்ப வாழ்க்கை மேல அதீத ஆர்வம் கொண்ட சில்க் ஸ்மிதாவுக்கு அது கடைசி வரைக்கும் கனவாதான் இருந்துச்சு. சில்க் ஸ்மிதாவோட உறவாடின ஆண்கள் எல்லாருமே அவங்களோட உடலுக்காக தான் நெருங்கினாங்க. சில்க் ஸ்மிதாவோட வாழ்க்கையில பலர் வந்தாங்க. ஆனா எதிர்பார்த்த அன்பு கடைசி வரைக்கும் கிடைக்காம போனது சில்க் ஸ்மிதாக்கு. தான் ஒரு போக பொம்மையா தான் பார்க்கப்படுற அப்படின்றத பல இடங்கள்ல வெளிப்படுத்தியிருக்காங்க சில்க் ஸ்மிதா. அவங்களோட காலகட்டங்கள்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல கேரவன்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அதனால வெளிப்புற ஷூட்டிங் அப்போ நடிகைகள் ரொம்பவே கஷ்டப்படுறது உண்டு. ஒரு தனியான இடத்தை கண்டுபிடிச்சு யூரின் போறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு பக்கத்துல இருந்த சுவர்லயும் மரக்கிளைகள்லயும் ஆண் உருவங்கள் என வேதனையோடு பாக்குறாங்க சில்க் ஸ்மிதா. கவர்ச்சி நடிகையா பார்க்கப்பட்டதாலேயோ என்னவோ சில்க் ஸ்மிதாவோட இன்னொரு முகம் ரொம்ப பெரிய அளவுல அறியப்படாமலே போயிடுச்சு. உங்களுக்கு நிறைவேறாத ஆசை அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க பத்திரிகையாளர் ஒருத்தர். நான் ஒரு நக்சலைட் ஆகணும் அப்படின்றத எனக்குள்ள ஆசையை வளர்த்தேன். பிரச்சனைகளோட காரணமா என்னோட வாழ்க்கை திசை மாறி போச்சு. ஆனா அந்த நெருப்பு என் நெஞ்சில இன்னும் எரிந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு பதில் சொன்னாங்க சில்க் ஸ்மிதா. தேசம் கொண்டாடுற ஒரு நடிகை நக்சலைட் ஆக ஆசை அப்படின்னு சொன்னதை கேட்டு எல்லாரும் அதிர்ந்து போனாங்க. ராணுவ பலத்துல நின்ற பட்டேல் இரும்பு மனிதரா, ராணுவத்தை எதிர்த்து நின்ற எளிய மக்கள் இரும்பு மனிதர்களா அப்படின்னு என்கிட்ட சில்க் ஸ்மிதா கேட்டாங்க அப்படின்னு கம்யூனிஸ்ட் தோழரான இளவேனிலோட வார்த்தைகள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சமூகம் சார்ந்த விவகாரங்கள்ல சில்க் ஸ்மிதாவோட பார்வை ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் இருந்துச்சு அப்படின்றதுக்கான உதாரணங்கள் தான் இது. நான் நடிகை ஆகணும் அப்படின்னு சொன்னப்போ என்னோட ஃபேமிலி எதிர்த்தாங்க. ஆனா நான் பணம் சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணப்போ அது அவங்களுக்கு ஒரு பொருட்டாவே தெரியல அப்படின்னு பத்திரிகை ஒன்றுல வேதனையோட சில்க் ஷேர் பண்ணியிருக்காங்க. தன்னை சந்திக்க வந்த சில்க் ஸ்மிதா எனக்கு அழகு இருக்கு, புகழ் இருக்கு, பணம் இருக்கு, ஆனா மன நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னதா ரீசெண்டா ஒரு பேட்டியில ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னு மதுரை ஆதீனம் சொல்லியிருந்தார். இந்த பரபரப்புகள் தொடர்ந்துட்டு இருந்தப்பவே 1996வது வருஷம் செப்டம்பர் 23ஆம் தேதி சில்க் ஸ்மிதா உயிரை மாய்ச்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்தது.
புகழோட உச்சியில இருந்த சில்க் ஸ்மிதாவோட மரணம் இந்தியா முழுவதும் பேசு பொருளா மாறிச்சு. சில்க் ஸ்மிதா ஏன் உயிரை மாய்த்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு கேள்வி எழுப்ப, அவங்க உயிரை மாய்த்துக்கல, கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. இறந்த சில்க் ஸ்மிதாவோட உடல் சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையில அனாதையா வைக்கப்பட்டிருக்கு. சில்க் மரணம் தொடர்பா டசன் கணக்குல கேள்விலாம் வந்தது. ஆனா சில்க் ஸ்மிதாவோட மரணத்தை உயிரிழப்பு அப்படின்னு முடிச்சு வச்சாங்க காவல்துறை. ஆனா அவங்களோட மரணம் தொடர்பான மர்மம் இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுட்டே தான் இருக்கு. 1990கள்ல தொடக்கத்துல சில்க் ஸ்மிதா காதல் வயப்பட்டதாகவும் தன்னோட காதலருக்காக திரைப்படம் தயாரிச்சதாகவும் சொல்லப்படுது. அதுல ஏற்பட்ட நஷ்டம் தான் சில்க் ஸ்மிதாவை உயிரிழப்பு வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில்க் ஸ்மிதாவோட மரணம் கொலை அப்படின்னு தான் இன்னொரு தரப்பு சொல்லியிருக்காங்க. உயிரை மாய்த்துக்கிற அளவுக்கு மோசமான நிலையில அவங்க கிடையாது, அவங்க கொலை தான் பண்ணப்பட்டிருக்கணும் அப்படின்னு சில்க் ஸ்மிதாவோட நெருங்கின நண்பர்கள் ஒருத்தரான திருப்பதி ராஜா சொல்லியிருக்கார். தமிழ்ல வண்டி சக்கரம் படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடியே தெலுங்குல தன்னோட இயக்கத்துல சில்க் ஸ்மிதா நடிச்சிட்டதாகவும் அவங்களோட முதல் படம் வீணையும் நாதமும் அப்படின்ற தெலுங்கு படம் தான் அப்படின்னு திருப்பதி ராஜா சொல்லியிருக்கார். சில்க் ஸ்மிதா முன்னணி நடிகையா இருந்தப்பவே கல்யாணமாகி குழந்தைங்களோட இருந்த ஒரு தாடிக்காரன் திடீர்னு வந்து ஒட்டிக்கிட்டார். கால் ஷீட் மாதிரியான சினிமா சம்பந்தமான எல்லா வேலைகளையுமே அந்த நபர் தான் கவனிச்சுக்கிட்டார். அந்த நபரை சில்க் ஸ்மிதா ரொம்ப நம்புனாங்க அப்படின்னு சொல்ற அவரோட பிரதர் நாகவர பிரசாத் அந்த தாடிக்காரர் தான் சில்க் ஸ்மிதாவோட மரணத்துக்கு காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டுறார். சில்க் இறக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி அவங்களோட அம்மா வந்து சந்திச்சுட்டு போனதாகவும் அப்போ உயிரை மாய்ச்சிக்கிற மனநிலையில அவங்க இல்ல அப்படின்னு செய்தியாளர்கள் முன்னாடி கண்ணீர் வடிச்சாங்க நாகவர பிரசாத். ஸ்மிதா சாவல மர்மம் இருக்கு அப்படின்னு புலம்புனாங்க. ஆனா அவங்களோட புலம்பல்கள்லாம் எடுபடல. சில்க் ஸ்மிதாவோட ஒட்டிக்கிட்டதா சொல்லப்பட்ட அந்த தாடிக்காரர் பத்தியும் காவல்துறை விசாரிக்கல அப்படின்ற ஒரு குற்றம் இருக்கு. வாழ்றப்போ சந்தோஷத்தை இழந்து மர்ம தேசத்துல வாழ்ந்த சில்க் ஸ்மிதாவோட மரணம் கூட மர்மமாயிடுச்சு. வாழ்ந்த காலத்துல ஹீரோயின்ஸை விட அதிக சம்பளம் வாங்கின சில்க் ஸ்மிதாவோட மறைவுக்கு சக நடிகைகள் கண்ணீர் வடிச்சாங்க. தன்னோட வாழ்க்கை என்ன அப்படின்னு தெரியாமலே சில்க் ஸ்மிதா மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சாங்க. சில்க் ஸ்மிதா மறைஞ்சாலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களை கொண்டாடவே செய்யறாங்க தமிழ் சினிமா ரசிகர்கள். 90களோட இறுதியில பிறந்த இளைஞர்கள் கூட சமூக வலைதளங்கள்ல பார்த்து சில்க் ஸ்மிதாவோட நடிப்பை கொண்டாடுறதா அவங்களுக்கான வெற்றி. கவர்ச்சி கன்னியா அறியப்படுற எவருடைய தனிப்பட்ட வலிகளையும் தெரிஞ்சுக்க நாம தயாரா இல்ல. ஒவ்வொரு நகைச்சுவை நடிகரோட சொந்த வாழ்க்கையும் வலிகளால நிறைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் சினிமாவில கவர்ச்சி கன்னியா வலம் வர பெரும்பாலானவங்களோட வாழ்க்கை இருதலை கொள்ளி எறும்பா மாறி போகுது அப்படின்றதுக்கு ஆக சிறந்த உதாரணம் விஜயலட்சுமின்ற சில்க் ஸ்மிதாவோட வாழ்க்கை.